அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகம் முழுவதும் இஸ்லாமிய மக்கள் ஈத் பெருநாளை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கும் சூழ்நிலையில் காசாவில் இருக்கும் மக்களினுடைய நிலையோ மிகவும் மோசமாக இருக்கின்றது. ஈத் தொழுகை பல்வேறுபட்ட பகுதிகளில் நடைபெற்றாலும் கூட அங்கு எந்த விதமான ஒரு நிரந்தரமான ஒரு உத்தரவாதமும் இல்லாமல் மிக மோசமான நிலையில் அவர்கள் ஈத் பண்டிகையை எதிர்நோக்குகின்றார்கள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. கான் யூனிஸில் மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக வெளிநாட்டு ஐரோப்பிய நாடுகளில் யூதர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உலக நாடுகள் முழுமையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் ஈத் பெருநாளை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கும் இந்த சூழ்நிலையில் காசாவில் உடைந்து போன கட்டிடங்களுக்கு முன்பாகவும் இடிந்து போன தங்களுடைய வீடுகளுக்கு முன்பாகவும் தரைமட்டமாக்கப்பட்ட கட்டிடங்களின் கற்குவியல்களுக்கு முன்பாகவும் நின்று அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், சிறுவர்கள், இஸ்லாமிய மக்கள் ஈத் தொழுகை நடத்தக்கூடிய காட்சிகள் உண்மையில் ஒரு உருக்கமான வகையில் அமைந்திருக்கின்றன. இந்த ஈத் பண்டிகையை முன்னிட்டு அவர்கள் இறைவனிடம் கேட்பது என்னவென்று சொல்ல முடியாத ஒரு நிலை. ஏனெனில் தொழுகை என்பதற்கு அப்பால், கொண்டாட்டங்கள் என்பதற்கு அப்பால் இன்று இருக்கக்கூடியவர்கள் நாளை இருப்பார்களா என்று தெரியாத ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையில்தான் அவர்கள் இந்த ஈத் திருநாளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். கடந்த 2 வருடங்களாக வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாம் அவர்களுக்கு மிக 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 ஒரு சிக்கலான நிலைமையில் வந்து செல்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த காசா மக்களுக்காக நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். அவர்களுடைய துன்ப துயரங்கள் அகல வேண்டும், இந்த ஆக்கிரமிப்பு அகல வேண்டும், ஆக்கிரமிப்பு படைகளினுடைய இனப்படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும். இனப்படுகொலை செய்யக்கூடிய இந்த சியோனிச கும்பலின் பிடியிலிருந்து அவர்கள் ஒரு நல்ல சகஜமான சமாதானமான இன அழிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும், காசாவில் அமைதி நிலவ வேண்டும் என நாங்களும் அந்த மக்களுக்காக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இந்த நிலையில் இஸ்ரேலியர்களின் உடைய மிக கடுமையான அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் அல்-அக்ஸா மசூதியிலும் 80,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் ஒன்று திரண்டு ஈத் தொழுகையை நடத்தி இருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் ஈத் அல்-அக்ஸா மசூதியில் தொழுகையை நடத்திய போது இஸ்ரேலிய இராணுவத்தினரும் ஆயுதமேந்திய போலீசாரும் சுற்றி வளைத்து அவர்களை அச்சுறுத்தும் வகையில் மிகப்பெரிய அளவில் சோதனை நடவடிக்கைகள், தேடுதல்கள் என்று மிகப்பெரிய இடையூறுகளை விளைவித்திருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் மீறி அல்-அக்ஸாவில் 80,000 மக்கள் ஈத் தக்பீர் கோஷமிட்டபடி தொழுகையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அல்-அக்ஸா மசூதிக்கு உள்ளேயும் அல்-அக்ஸா மசூதிக்கு வரக்கூடிய பாதைகளிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் சோதனை சாவடிகளை பல இடங்களில் அமைத்து அங்கே வரக்கூடிய மக்களுக்கு தடைகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சோதனை நடவடிக்கைகள், தேடுதல்கள், சுற்றி வளைப்புகள் என மிகப்பெரிய சிரமங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சிரமங்களை எல்லாம் கடந்து அங்கு ஈத் தொழுகை நடைபெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் மக்கள் அல்-அக்ஸாவில் ஒன்று கூடி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே மேற்கு கரையிலும் காசாவிலும் என்றுமில்லாத ஒரு இன அழிப்பை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த சியோனிச கும்பலினால் எதிர்நோக்கி இருக்கும் சூழ்நிலையில் அந்த மக்களின் உடைய துன்பதுயரங்கள் அகன்று அவர்களுக்கு ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கின்றது. அடுத்து தெற்கு காசாவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்தியிருக்கின்றார்கள். அல்கசாம் போராளிகள் இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த ஒரு வீட்டை, அந்த வீட்டுக்குள் குண்டுகளை வைத்துவிட்டு டைம் பம் மூலம், நேர கட்டுப்பாடு மூலம் வெளியே இருந்து வெடிக்க வைத்ததில் அந்த வீடு சுக்கு நூறாக வெடித்து சிதறி இருக்கின்றது. அதில் ஏறக்குறைய 10 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 6 பேர் நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை சுயாதீன ஊடகங்கள் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு மினி ஹெட் குவார்ட்டர்ஸ் போல அங்கு காசாவில் கான்யூனிஸ் பகுதியில் செயற்பட்ட அந்த வீட்டுக்குள் அவர்கள் தங்களுடைய இராணுவ தளபாடங்கள், இராணுவத்தினர் உள்ளே இருந்தபோது இது சரியான நேரத்தில் வெடிக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. 10க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் ஆரம்பம் முதலே தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை எப்போதும் வெளியிடுவதில்லை. இஸ்ரேலிய அரசாங்கமும் சரி, இஸ்ரேல் இராணுவமும் சரி மிக கடுமையாக போர்க்கள செய்திகளை தணிக்கை செய்திருப்பதால் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளை அங்கே வெளியிடுவது என்பது இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. 2 இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கே காயமடைந்திருக்கின்றார்கள், சிறு காயங்களுக்கு உள்ளாக இருக்கின்றார்கள் என்பதை தவிர எந்த ஒரு தாக்குதலிலும் அவர்கள் இழப்புகளுக்கான விடயங்களை இதற்கு மேல் வெளியிடுவதில்லை. 20 பேர் இறந்திருந்தால் 2 பேர் உயிரிழந்ததாக கூறுவார்கள், 10 பேர் உயிரிழந்தால் ஒருவர் உயிரிழந்ததாக கூறுவார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது. ஆனால் சுயாதீன ஊடகங்கள் இதை தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த சம்பவங்களை உறுதிப்படுத்துவதைப் போல கான்யூனிஸ் பகுதியில் தாக்குதல் நடைபெற்ற அந்த வீட்டு கட்டிடத்திற்கு அருகாமையில் 2-3 ஹெலிகாப்டர்கள் வந்து சென்றிருக்கின்றது. இறந்தவர்களின் உடலங்களை எடுத்து செல்வதற்கும் காயமடைந்த இஸ்ரேல் இராணுவத்தினரை மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்வதற்காகவும் ஹெலிகாப்டர்கள் அந்த இடத்தில் கான்யூனிஸுக்கும் டெல்லாவிற்கும் வேகமாக பறந்து கொண்டிருந்தன என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஹெலிகாப்டர்களில் இறந்தவர்களின் உடலங்களையும் காயமடைந்தவர்களையும் கொண்டு செல்லும் அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கின்றது. அண்மைய சில நாட்களாக அல்கசாம் படைப்பிரிவும் சரி, அல்குட்ஸ் படைப்பிரிவும் சரி, இஸ்லாமிய ஜிகாத் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீதான தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் அங்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான ஒரு மரணப்பொறியில் சிக்கியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் தாக்குதலை விரிவுபடுத்த விரிவுபடுத்த இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்களும் அதிகரித்திருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து நேற்றைய தினத்திலும் ஏமனிலிருந்து கவுதிப்படை இஸ்ரேலினுடைய பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கியும் பிற இலக்கை நோக்கியும் 2 பாலஸ்தீன் 2 ஏவுகணைகளை, கேபஸ்டோனிக் ஏவுகணைகளை ஏவியதாக தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவிலும் லெபனானிலும் IDF நடத்திய கொடூர தாக்குதல்களுக்கு பதிலடியாக தாங்கள் இந்த தாக்குதலை நடத்தியதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றார்கள். கவுதிப்படையினுடைய ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட இந்த தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு மிகப்பெரிய அளவில் அங்கு அச்ச நிலைமை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் அபாய சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் அவசர அவசரமாக பதுங்கு குழிகளுக்குள்ளும் பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கியும் ஓடியிருக்கின்றார்கள். ஓடி அவர்கள் அங்கே சென்று முக்கியமாக அந்த இடங்களில் பதுங்கி இருந்து அச்சத்தோடு நேற்றைய பொழுதை கழித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை, குழந்தைகள் முதல் பெண்கள் வரை, நோயாளிகள் வரை, மருத்துவமனைகள் முதல் மிகப்பெரிய அளவில் கொடூர தாக்குதலை நடத்தும் நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி, வார் கிரிமினல் என்று தெரிவித்து இவரை கைது செய்ய வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தார்கள். உலகளவில் இனப்படுகொலை போர்க்குற்றங்களில் ஈடுபடுபவர்களை விசாரணை செய்து கைது வாரண்டை பிறப்பிப்பது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஒரு கடமையாக இருக்கும் நிலையில் அவர்கள் இந்த ஒரு கைதாணையை பிறப்பித்திருந்தார்கள். அதற்காகவே குறிப்பாக இனப்படுகொலைக்கு ஆதரவளிக்கக்கூடிய அமெரிக்கா இனப்படுகொலையாளி நெதன்யாகுவுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விதித்த கைது வாரண்டினால் கோபமடைந்து அந்த கைது வாரண்டை பிறப்பித்த 4 முக்கியமான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் மீது பொருளாதார தடை விதித்திருந்தார்கள். குற்றத்தை இழைத்தவனை விட்டுவிட்டு குற்றம் இழைத்தவனை தண்டித்தவர்களை அல்லது குற்றம் இழைத்தவனுக்கு மீது நீதி விசாரணை நடத்திய நீதிபதிகள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு ஒரு வியப்பான விடயம் என்பதை நாங்கள் இந்த உலகத்தில் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஒரு போர்க்குற்றவாளி, போர்க்குற்றங்களை செய்பவன் இனப்படுகொலையாளிக்கு இவன் இனப்படுகொலையாளி, இவனை கைது செய்ய வேண்டும் என்று கூறியதற்காக அந்த 4 நீதிபதிகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றார்கள். இதிலிருந்து இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா இவ்வளவு தூரம் ஆதரவை கொடுக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிவார்ந்து சிந்திக்க முடியும். இந்த நிலையில்தான் இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் உர்சுலா வான் டெர் லியன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ICC மற்றும் அதன் அதிகாரிகளை ஆணையம் முழுமையாக ஆதரிக்கின்றது. உலகின் மிக கொடுமையான குற்றங்களையும் குற்றவாளிகளையும் கணக்கில் எடுத்து மிகப்பெரிய அளவில் விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்த ICC சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றார்கள். இதனுடைய பணிகள் தடைப்படுவதற்கும் இங்கிருக்கக்கூடிய அதிகாரிகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுவதையும் அனுமதிக்க முடியாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தையும் நீதிமன்றத்துடைய நீதிபதிகளையும் அதிகாரிகளையும் நாங்கள் மீண்டும் உறுதியாக ஆதரிக்கின்றோம் என்று கூறி தங்களுடைய ஆதரவை வலியுறுத்தி இருக்கின்றார். ஒருபுறம் அமெரிக்கா இந்த நீதிபதிகளுக்கு ICCயினுடைய தடை விதிக்கின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் அவர்களுக்கான தங்களுடைய ஆதரவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நிலைப்பாட்டில், ஐரோப்பிய ஆணையத்தினுடைய நிலைப்பாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களை தற்போது தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஐரோப்பிய ஒன்றியம் வார்த்தையிலும் கண்டனங்களிலும் அறிக்கைகளிலும் மட்டும் இந்த மாற்றங்களை செய்யாமல் தங்களுடைய செயலிலும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை நிறுத்துவதற்கு களம் இறங்கி செயற்படுவார்களா என்பதைத்தான் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து பெல்ஜியத்தினுடைய தலைநகரில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் யூதர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. யூதர்கள் எதற்காக பெல்ஜியத்தில் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள் என்று நாங்கள் நினைத்தால், காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைகளை கண்டித்து அங்கிருக்கும் யூதர்களே ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். இந்த போரை நியாயப்படுத்த, இந்த இனப்படுகொலையை நியாயப்படுத்த நெதன்யாகு யூத அடையாளத்தை பயன்படுத்த வேண்டாம் என்பதை நிராகரித்து நூற்றுக்கணக்கான யூதர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்து பிரசல்ஸ் வழியாக அணிவகுத்து சென்றிருக்கின்றார்கள். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஆதரவை தெரிவித்திருப்பதோடு அங்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரீ பாலஸ்தீன் பதாகைகளை ஏந்தியும் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். யூத அடையாளத்தை சியோனிசத்துடன் ஒப்பிட்டதற்காக மேற்கத்திய அரசாங்கங்கள் மற்றும் ஊடகங்கள் மீதும் பலர் விரக்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். நெதன்யாகுவின் நோக்கங்கள் என்பது யூதர்களின் நன்மைக்கானது அல்ல, தனிப்பட்ட ஒருவனுடைய தனிப்பட்ட ஒரு நெதன்யாகுனுடைய அரசியல் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, காப்பாற்றிக் கொள்வதற்காக, இந்த போரை காரணம் காட்டி தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நெதன்யாகு என்று ஒருவன் நடத்தும் வெறியாட்டம் இது என்பதை அவர்கள் தெளிவாக கூறுகின்றார்கள். அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு, பாலஸ்தீன இருப்பை அழிப்பதற்கும் இந்த நெதன்யாகு அவன் போரை பயன்படுத்துகின்றான். யூத பாதுகாப்பை ஆதரிப்பது என்பது பாலஸ்தீனர்களை ஒடுக்குவதோ அல்லது இனப்படுகொலை செய்வதோ என்ற அர்த்தம் அல்ல என்பதை போராட்டக்காரர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவங்கள் குறிப்பாக நெதன்யாகுவின் உடைய இனப்படுகொலையைக் கண்டு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய யூத மக்களே தற்போது மிகப்பெரிய அளவில் கோபமடைந்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பெல்ஜியத்தில் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் நெதன்யாகுவுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். நீ என்ன வேண்டுமென்றாலும் செய், என்ன படுகொலை செய்தாலும் யூதர்களை அடையாளப்படுத்தி வெட்கி தலைகுனிய வைத்திருக்கின்றார். நெதன்யாகுவினுடைய செயற்பாடுகளினால், இஸ்ரேலுடைய இனப்படுகொலையால் யூதர்கள் அனைவரும் வெட்கி தலைகுனிகின்றோம். இஸ்ரேல் என்பது யூதர்களுக்கு ஒரு அவமான சின்னமாக மாறி இருக்கின்றது என்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே வெளிநாடுகளில் இருக்கும் மக்கள் மட்டுமல்ல, யூதர்கள் மத்தியில் கூட இந்த இனப்படுகொலை தற்போது மிக பெரிய அளவிலான தாக்கத்தை செலுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட் மற்றும் புறநகர் பகுதிகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலை நேற்றைய தினம் நடத்தியிருந்தார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளையும் ட்ரோன் உற்பத்தி மையங்களையும் இலக்கு வைத்து தாம் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் விமானப்படை தெரிவித்தாலும் அங்கு அதிகளவான சிவிலியன் மக்களினுடைய குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வர்த்தக கட்டடங்கள் இடித்து தரைமட்டமாக இருந்தன. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதலில் பல அடுக்குமாடி வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருந்தன. இதை ஈரான் மிக கடுமையான முறையில் இன்று கண்டித்திருக்கின்றார்கள். ஹெஸ்புல்லாவினுடைய வசதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதையும் லெபனான் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதையும் ஈரான் கடுமையாக கண்டிக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றன. லெபனானின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கு இந்த நாடுகள் உலகம் முன்வரவில்லை. லெபனானில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் தங்குதடை என்று செய்வதற்கு மேற்கத்திய நாடுகளின் அளவு கடந்த ஆதரவுதான் காரணம் என்பதை அவர்கள் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். லெபனான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் லெபனானினுடைய மறுமலர்ச்சி அல்லது வளர்ச்சியை தடுத்து ஒரு ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்தும் என்று லெபனான் அரசும் இன்று இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலை எதிர்த்து போராடும் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை அவர்கள் களைந்து கொண்டு லெபனானை அழிக்க வரும் இஸ்ரேலுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளால் தான் இஸ்ரேல் இவ்வளவு தூரம் லெபனான் மீது தாக்குதலை நடத்துகின்றார்களா என்ற எண்ணம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. அடுத்து கூடா நட்பு கேடாய் முடியும் என்பார்கள். அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப் எலன் மாஸ்கினுடைய நட்பு, அவர்கள் இணைந்து செய்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சம்பவங்கள் குறித்து பல விமர்சனங்கள் அமெரிக்காவுக்குள்ளேயும் அமெரிக்காவுக்கு வெளியேயும் ஏற்பட்டிருந்தன. ஒருவன் எவ்வளவுதான் திறன் இருந்தாலும் வசதி இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தாலும் அவனுக்கு மனிதநேயம் இல்லை என்று சொன்னால் அவன் உலகத்தில் யாராலும் மதிக்கப்படுவதில்லை. இது உலகினுடைய ஒரு மிகச்சிறந்த மனிதன் என்ற கோர்வையில் வரும்பொழுது அறிவாற்றல், அவர்களுடைய செல்வம், உலகின் முதல் தர கோடீஸ்வரராக இருந்தாலும் ட்ரம்புடன் இணைந்து எலன் மாஸ்க் செய்த செயல்கள் உலகம் முழுவதும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தன. இஸ்ரேலின் இனப்படுகொலையை ட்ரம்ப் செய்த போது எந்த ஒரு விடயத்தை கூட எலன் மாஸ்க் பேசவில்லை. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்களுக்கான ஆதரவற்ற குழந்தைகளுக்கான USAID உதவிகளை நிறுத்திய போது அதற்கு ஆதரவு அளித்தவர் இந்த எலன் மாஸ்க். ஆனால் தற்போது தங்களுடைய வர்த்தகங்களுக்கு தடை வருகின்ற பொழுது இருவருக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல். ஏனெனில் ட்ரம்ப் தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்காகவும் எலன் மாஸ்க் தன்னுடைய வர்த்தகத்தை பெருக்குவதற்காகவும் சேர்ந்த ஒரு சுயநல கூட்டு. சுயநல கூட்டு எப்போது நீடிப்பதில்லை. இது நட்பு என்பதற்கற்பால் ஒரு கொடுக்கல் வாங்கல் வர்த்தகம். எலன் மாஸ்கினூடாக ட்ரம்பும் ட்ரம்பினூடாக எலன் மாஸ்கும் நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஆனால் வெளியுலகுக்கு தாங்கள் பெரிய நண்பர்கள் போல பாசாங்கு செய்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய பாசாங்கு விலகிவிட்டது. எலன் மாஸ்க் ட்ரம்பை எதிர்த்து பேசுகின்றார், ட்ரம்ப் எலன் மாஸ்கை எதிர்த்து பேசுகின்றார். இது உச்சக்கட்டமாக மாறி எலன் மாஸ்கினுடைய நிறுவனங்களை திவாலாக்குவதாகவும் அனைத்து அரசாங்க ஒப்பந்தங்கள் மற்றும் மானியங்களை நிறுத்துவதாகவும் ட்ரம்ப் எலன் மாஸ்கை மிரட்டும் அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு விண்வெளி வீரர்கள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்வது உட்பட நாசாவின் பணிகளுக்கு மிகவும் முக்கியமான ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலத்தை உடனடியாக நாங்கள் பணி நீக்கம் செய்ய போகின்றோம் என எலன் மாஸ்க் தெரிவிக்கின்றார். அது மட்டுமல்ல, எலன் மாஸ்க் ஒரு விடயத்தை சொல்கின்றார் ஊடகங்களுக்கு, நான் மட்டும் இவருக்காக பிரச்சாரம் செய்யாவிட்டால், ஆதரவு அளிக்காவிட்டால், பல பில்லியன் டாலர்களை நான் செலவு செய்திருக்காவிட்டால் இவர் ஜனாதிபதியாக ஆகியிருக்க முடியாது.
ட்ரம்பினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய அளவில் நான் தான் காரணம், ஆனால் ட்ரம்ப் நன்றியை மறந்து விட்டார் என்பதைத்தான் அவர் அவ்வாறு கூறுகின்றார். ஆனால் ட்ரம்ப் எலன் மாஸ்கை குறித்து மிக மோசமான கருத்துக்களை பேசுகின்றார். எலன் மாஸ்கினுடைய வர்த்தக நடவடிக்கைகளில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் இருக்கின்றது என்றெல்லாம் கூறுகின்றார். இந்த இரண்டு சுயநலவாதிகளினுடைய மோதல் அமெரிக்கா மட்டுமல்ல உலகம் முழுவதும் மக்களுக்கு தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இரண்டு பேருமே தங்களுடைய சுயநலனுக்காக ஒட்டுமொத்த உலகத்தினுடைய நன்மைகளை மறந்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். இன்று அவர்களுக்குள்ளேயே மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. எலன் மாஸ்க் தற்போது கூறுகின்றார், ட்ரம்ப் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியை சிக்கலை ஏற்படுத்துவதால் அவரை அமெரிக்காவினுடைய அதிபர் பதவியிலிருந்து விலக்க வேண்டும், இதை பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானமாக கொண்டு வர வேண்டும், ட்ரம்பை பதவி விலக்குவதற்கு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒன்றிணைய வேண்டும் என்றெல்லாம் எலன் மாஸ்க் பேசுகின்றார். எலன் மாஸ்க் ட்ரம்பினுடைய மோதலை பார்க்கின்ற பொழுது மக்கள் நினைத்துக் கொள்வார்கள், இரண்டு பேரும் சேர்ந்து என்ன ஆட்டம் ஆடினீர்கள், அது கொஞ்ச நாள் கூட நீடிக்கவில்லை. இதையெல்லாம் இயற்கையினுடைய நியதி, இயற்கையினுடைய நீதி என்பதை நாங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் இந்த இயற்கை நீதியை, இறை நீதியை தொடர்ச்சியாக பார்க்கின்றோம். எலன் மாஸ்க் ட்ரம்ப் இணைந்து எவ்வளவு அட்டூழியங்களை செய்தார்களோ அதே வேகத்தில் அவர்களை ஒருவர் மீது ஒருவர் சேரடிக்க, ஒருவர் மீது ஒருவர் மற்றவரை அழித்துக் கொள்வதற்கு தற்பொழுது கருத்துக்களை வெளியிடுவதை பார்க்கின்ற பொழுது இந்த இயற்கை பல விடயங்களை தொடர்ச்சியாக நமக்கு உணர்த்தி வருகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.